தமிழகத்திலிருந்து இந்திய உயரத்தை எட்டி பிடித்த ரகுமானை பாம்பே ட்ரீம்ஸ் மூலமா உலக அரங்குக்கு கைப்பிடித்து அழைத்து சென்றவர் இந்தி பட இயக்குனர் சேகர் கபூர். அவர் ரகுமானை பற்றி சொல்லும்போது, இசை என்பது இசை கலைஞர்களுக்கு உள்ளேயே இருக்கும் திறமை என்று சொல்பவர் அல்ல ரகுமான். அது உடலுக்கு வெளியே இந்த உலகம் எங்கும் பரவி கிடக்கிறது. அதை கண்டெடுக்கும் திறனை ஒரு சிலரே பெறுகிறார்கள். ரகுமான் அப்படித்தான் வெளியே பரவி கிடக்கும் இசையை அற்புதமாக கண்டெடுக்கிறார் என்கிறார். தன் இசையின் வெற்றிக்கு காரணமான சைக்காலஜி பற்றி ரகுமான், கீபோர்டை வாசிக்கும் போது கீபோர்டு வாசிப்பதில் மிக திறன் வாய்ந்த ஒரு இசைக்கலைஞரும் அவர் வாசித்த இசையும் என் ஞாபகத்துக்கு வரும். கிட்டார் வாசிக்கும் போது மிக சிறந்த கிட்டார் இசைக்கலைஞர் இசையும், பெர்குஷனின் போது மிக சிறந்த ட்ரம்மரின் இசையும் என் ஞாபகத்துக்கு வரும். அதுதான் எனக்கு இன்ஸ்பிரேஷன். இதோ இந்த வாத்திய கருவியை அவர்கள் எத்தனை திறம்பட வாசித்திருக்கிறார்கள், அந்த அற்புதமான கருவி அல்லவா என் கையில் இருக்கிறது என்று ஆனந்தப்படுவேன். அதை போன்றதொரு உன்னதனை உன்னதமான இசையை இதன் மூலம் நானும் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்துக் கொள்வேன். அந்த உந்து சக்தியினால் உடனே என்னிடமிருந்து இசை பிறக்க ஆரம்பிக்கும். என்னை செலுத்தும் சக்தி அதுதான் என்கிறார். ரகுமானின் இந்த மனோதத்துவ டெக்னிக் எல்லாம் எல்லா துறையினரும் பின்பற்றக்கூடியதே. ஒரு எழுத்தாளர் எழுதும்போது தனக்கு பிடித்தமான எழுத்தாளரையும் அவருடைய எழுத்துக்களையும் நினைத்து கொண்டால் தன்னுடைய எழுத்தை அதனுடன் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளக்கூடிய சுய விமர்சனம் எழும். அதுவே திருத்தி திருத்தி எழுதக்கூடிய மேன்மையான எழுத்தை கொண்டு வரலாம். மனோதத்துவ இயலாளர்கள் இதனை ஆட்டோ சஜஷன் என்பார்கள். ரகுமானை மிகவும் பாதித்த இந்திய திரை இசை முகல் இ அசாம். அதன் உணர்ச்சிகரமான இசை எப்போதுமே அவருடைய ஃபேவரட்டாக இருந்து வந்திருக்கிறது. அந்த படத்தின் இசை பொறுப்பை முடிக்க நௌஷாத் இரண்டு வாரங்கள் எடுத்துக்கொண்டார். அதாவது இரண்டு வருடங்கள் எடுத்துக்கொண்டார். அந்த வருடங்களில் அவர் வேறு எந்த இசைப்பணியும் செய்யவில்லை. முழுக்க முழுக்க அதுவே மனதை ஆக்கிரமித்திருந்தது. ஆரம்ப காலங்களில் ரகுமான் மிகவும் மெதுவாக இசையமைக்கிறார் என்கிற குற்றச்சாட்டு எழுந்தது என்னவோ உண்மை. ஏகப்பட்ட வாய்ப்புகள் எல்லாமே பெரிய பெரிய நிறுவனங்கள், இயக்குநர்கள் தங்களுக்கு இசையமைக்கும்படி கேட்டார்கள். சிலவற்றை ரகுமான் அவசரமாக ஒப்புக்கொண்டாலும் குறித்த நேரத்தில் அவரால் இசையமைத்து தர முடியவில்லை. ஆனால் எண்ணிக்கையை விட தரத்தில் முக்கியத்துவம் காட்டும் ரகுமான் அப்படி அவசரப்பட்டு பல படங்களை ஒப்புக்கொண்டது தவறு என்று பிறகு வருந்தினார். பிற்பாடு வருடத்திற்கு ஒரு சில படங்களை மட்டுமே ஒப்புக்கொள்வது என்கிற முடிவுக்கு வந்தார். இந்த காலகட்டத்தில் அவர் அறிமுகப்படுத்திய விஷயம்தான் இப்போது தமிழ் படங்களில் சக்கை போடு போடும் ரீமிக்ஸ். ஒரே ஒரு வித்தியாசம், ரகுமான் தன்னுடைய பழைய பாடல்களையே ரீமிக்ஸ் செய்தார் என்பதுதான். குறித்த நேரத்தில் படங்களை முடித்துக் கொடுக்க முடியாததால் தன் வேறு படத்து பாடல்களை ரீமிக்ஸ் செய்ய ஆரம்பித்தார் ரகுமான். உழவன் படத்தில் வந்த ராக்கோழி என்று தெலுங்கில் ஆ சிக்குலண்டோ வரகு ஆனது. கேங் மாஸ்டரில் ஒரு வந்த ஒரு பாடல் ரங்கீலாவில் யாரோன் ஜுன்லாக்காவா மாறியது. டூயட் படத்தில் ஹிட்டான அஞ்சலி அஞ்சலி கபினா கபியில் மில்கயே ஹோ மில்சலன் ஆக ரீமிக்ஸ் ஆனது. அவ்வளவு ஏன், கருத்தம்மாவின் போராளே பொண்ணுத்தாயி வந்தே மாதத்தில் க்ரூஸ் ஆஃப் பீசக் நஸ்ரேத் ஃபதோ குலரின் குரல்ல அட்டகாசமான மாற்றம் கண்டது. அதே வந்தே மாதரத்தில் இடம்பெற்ற முசாபிர் ஒட்டகத்தை கட்டிக்கோவின் மாற்று உருவம்தான். ஆனால் கொஞ்ச நாட்களிலேயே இந்த ரீமிக்ஸ் வேலையை விட்டுவிட்டார் ரகுமான். குறைந்த அளவு படங்களையே ஒப்புக்கொள்வது என்று தீர்மானித்தார். அதற்கு பிறகு இன்னும் வேகம் பிடித்தது அவரது கிராஃப். ரகுமான் என்கிற தமிழ் இசையமைப்பாளரை கோல்டன் குளோப், ஆஸ்கார் வரை கூட்டி சென்று அதன் பின்னணி என்ன என்பதுதான் யோசிக்க வேண்டிய ஒன்று. குண்டு சட்டியில் குதிரை ஓட்டாமல் பெரிய பெரிய வாய்ப்புகள் வரும்போது அடுத்தடுத்து என்ன அத்தனைக்கும் ஆசைப்பட்டது ஒரு முக்கிய காரணம். அந்த ஆசையும் ஓயாத தேடலும் தான் இந்திய திரையிசையில் அவர் இந்திய மற்றும் வெஸ்டர்ன் கிளாசிக்கல், பல வட்டார ஃபோல்குகள், jazz, rap, reggae, pop, blues, African, Arabic, hip hop, bhangra, ghazal, bhajan, qawwali என்று வெவ்வேறு இசை வடங்களை அறிமுகப்படுத்த தூண்டியது. அந்த தேடலில் அவர் தோழமை கொண்ட அகில உலக இசை படைப்பாளிகளின் லிஸ்ட் மிகப்பெரியது. மைக்கேல் ஜாக்சன், செலின் டியான் போன்ற மிக பெரும் இசைக்கலைஞர்களுடன் ஒப்பந்தம் செய்து வந்த சோனி நிறுவனம் இந்தியாவில் முதல் முறையாக பெருந்தொகை கொடுத்து ரகுமானை வந்தே மாதரம் ஆல்பத்துக்காக ஒப்பந்தம் செய்தது. அந்த வித்தியாசமான வாய்ப்பு ரகுமானின் பள்ளித்தோழர் பரத்பாலா மூலமாக கிட்டியது. தேசிய அளவில் ஒரு பிரைவேட் ஆல்பத்துக்கு இசையமைப்பது ரகுமானுக்கு புதிய அனுபவம். சோனி நிறுவனத்தினர் இந்த ஆல்பத்துக்காக செலின் டியானுக்கு வேலை பார்க்க விருப்பமா என்று கேட்டார்கள். வேண்டாம் என்ற ரகுமான் டிக் செய்த பெயர்கள் நஸ்ரேத் பதோ அலிகான் மற்றும் டாமினிக் மில்லர். அந்த ஆல்பத்துக்காக பல நாட்கள் ராப்பகலாக உழைத்தார் ஏ ஆர் ரகுமான். நௌஷாத்தின் கண்களில் முகலே ஆசம் காட்டும் தெரிந்ததைப் போல் ரகுமானின் கண்களுக்கு அப்போது தெரிந்த ஒரே விஷயம் வந்தே மாதரம்தான். இசை விநியோகத்துக்காக சோனி நிறுவனத்தின் உயர் அதிகாரிகள் அகில உலக ரெக்கார்டிங் கம்பெனிகளின் கூட்டத்தை கூட்டினார்கள். ஓர் இந்திய ஆல்பத்தை இப்போது போடுகிறோம் கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு வந்தே மாதரம் ஆல்பத்தை போட்டு காட்டினார்கள். மா துஜே சலாம் என்று ரகுமானின் குரல் அவர்களை உலுக்கி எடுத்தது. கரகோஷம் அந்த ஆடிட்டோரியத்தையே அதிர வைத்தது. கொலம்பியா, எபிக் போன்ற பிரபல நிறுவனங்கள் போட்டி போட்டுக்கொண்டு அந்த ஆல்பத்தின் விநியோக உரிமையை வாங்கின. இருபத்தெட்டு நாடுகளில் வந்தே மாதரம் கொடி கட்டி பறந்தது. சினிமா இசை அல்லாத ஒரு இசை ஆல்பம் இந்தியாவில் விற்பனை சாதனை படைத்தது அதுதான் முதல் முறை. ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் கேசட்டுகள் இந்தியாவில் மட்டும் விற்பனை. ரகுமான் உலகெங்கும் உச்சரிக்கப்படும் பிரபல இந்திய இசையமைப்பாளராக உயர்ந்தார். சினிமா இசை மட்டும் போதும் என்று அவர் நினைத்திருந்தால் இந்த உயர்வு கிடைத்திருக்காது. அதே நேரம் வந்தே மாதரம் டூ செய்யலாம் என்கிற வாய்ப்பு மறுபடி வந்தபோது அதை நிராகரித்தார் ரகுமான். முதல் முறை செய்யும் போதில் அதில் மோட்டிவேஷனும் துடிப்பும் இருந்தது. இரண்டாவதில் அதில் இருக்காது என்பது அவர் காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருடம் ரகுமானின் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்று. அந்த வருடத்தில் அவர் மொத்தம் பதினோரு படங்களுக்கு இசையமைத்திருந்தார். என் சுவாச காற்றே, முதல்வன், காதலர் தினம், படையப்பா, சங்கமம், ஜோடி, தாஜ்மஹால், தால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, தஷக் மற்றும் புகார். இதில் எல்லா படங்களிலுமே பாடல்கள் பெரிய ஹிட். படையப்பா கேசட் ரிலீஸ் ஆன இரண்டு நாட்களுக்குள் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் விற்றது. சினிமாவை தவிர வேறு இசை நிகழ்ச்சிகளிலும் ஆர்வம் கொண்டிருந்தார் ஏ ஆர் ரகுமான். கொசோவா யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான இசை நிகழ்ச்சியை கோலாலம்பூரில் நடத்தினார். சிங்கப்பூரில் மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தியை கௌரவிக்கும் வகையில் இசை நிகழ்ச்சி நடத்தினார். இருவரின் கைகளையும் பற்றி கொண்டு உங்களுடைய பாடல்களை எல்லாம் கேட்டுத்தான் நான் வளர்ந்தேன் என்று நா தழுத தழுத்தார். டெல்லியில் கார்கில் போர் நிதிக்காக வந்தே மாதரம் நிகழ்ச்சி நடத்தினார். உலக ஏழை குழந்தைகளின் நலனுக்காக நிதி திரட்டும் லிசன் என்கிற சர்வதேச இசை நிகழ்ச்சிக்காக இந்தியாவின் சார்பில் கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் தொண்ணூத்தொன்பது மில்லியன் டாலர்கள் நிதி திரட்டப்பட்டன. பீத்தோவனின் ஒரு இசைக்கோவையை நவீனமாக இசைக்கும் பணி இந்த நிகழ்ச்சியில் ரகுமானுக்கு தரப்பட்டது. பீட்டர் கேப்ரியல், ஸ்டிங் போன்ற பிரபல இசைக்கலைஞருடன் இதில் பணியாற்றினார் ஏ ஆர் ரகுமான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருடம் மே மாதம் லண்டன் சென்ற ரகுமான் அங்கே ஏகம் சத்தியம் என்கிற பாடலை ஒலிப்பதிவு செய்தார். அந்த பாட்டை கேட்ட உலக புகழ்பெற்ற பாடகர் ஒருவர் அசந்து போனார். அந்த பாடலை ரகுமானுடன் சேர்ந்து ஒரு மாபெரும் இசை நிகழ்ச்சியில் பாட ஆசை கொண்ட அவர் ரகுமானிடம் அதற்கான அழைப்பை விடுத்தார். ரகுமானே அந்த அழைப்பை கேட்டு அசைந்துதான் போனார். அந்த பாடகர் king of pop Michael Jackson தான். அடுத்து ரகுமானை பற்றி தெரிஞ்ச விஷயங்களை பற்றி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.